Thirukkural அதிகாரம் 44. குற்றங்கடிதல். செருக்குஞ் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. தான் என்னும் அகங்காரம், கோபம், பெண்ணாசை என்னும் சிறுமை இவை இல்லாத ஆட்சியாளர்களின் செல்வம் மேன்மையானது. இவரலும் மாண்பிறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு. நியாயமாக தேவைப்படுவோர்க்கு தேவையானவற்றை கொடாதிருப்பது, பெரியோர் என்று தெரிந்தும் தம் பதவி பெருமை கருதி வணங்காதிருப்பது, தீயவற்றில் மகிழ்வது இவை ஆட்சியாளர்க்கு குற்றங்களாம். தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையா கொள்வர் பழிநாணுவார். பழிபாவங்களுக்கு அஞ்சி நானும் பெரியோர் தினை என மிகச்சிறிய அளவே குற்றம் வந்தாலும் அதனை பனை என மிகப்பெரிய அளவாக கொள்வர். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றன் ரூம் பகை. அரசிற்கு அழிவுதரும் பகை மனக்குற்றந்தான். அதனால் அக்குற்றம் தன்னிடம் வராமல் காப்பதையே பொருளாகக் கொள்ள வேண்டும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்து கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. படிக்காதவர் முதலில் தன் குற்றத்தைக் கண்டு விலக்கி பிறகு அடுத்தவர் குற்றத்தைக் காணும் ஆற்றல் மிக்க அரசிற்கு குற்றம் ஏதும் வராது. செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும். செல்வத்தால் தனக்கு செய்து கொள்ள வேண்டியவற்றை பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். பற்றுள்ளம் என்னும் இவடன்மை எருள்ளும் எண்ணப்படுவதொன்றன்று. செலவிட வேண்டியவற்றிற்குச் செலவிடாமல் செல்வத்தின் மீது ஆசை கொண்ட கஞ்ச மனத்தை பெற்றிருப்பது குற்றங்கள் எல்லாவற்றிலும் கொடிய குற்றமாகும்.
வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. எவ்வளவு பெரிதாக வளர்ந்தாலும் அகங்காரம் கொண்டு பெரிதாக பேசாதே. நாட்டுக்கும் ஆட்சிக்கும் நன்மை தராத செயல்களைச் செய்ய விரும்பாதே. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். தான் செய்ய எண்ணியவற்றை பிறர் முன்னதாகவே அறிந்துவிடாதபடி காத்தால் அவனை அழிக்க எண்ணும் பகைவர் எண்ணம் பழுதுபடும்.